அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து இன்னைக்கு பரணி தீபம். அதனால் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வாசலில் வந்து 2 விளக்கு வச்சுருக்கேன். நேரத்துக்கு வந்து பாருங்க, கோமாதா வந்து வாசலில் நிற்கிறாங்க, வாழைப்பழம் தர்றேன்னு சொல்லிட்டு. இரு வர்றேன். இப்போ வந்து பூஜை ரூமில் பூ போட்டு விளக்கேற்றி இந்த பரணி தீபம் வந்து பூஜை அறையில் 5 விளக்கு ஏற்றணும்னு சொன்னாங்க. அதனால 5 விளக்கு வந்து 4 திசையிலையும் நடுவில் ஒன்று ஆகாயத்தை பார்த்து ஒன்று ஏற்றி வச்சுருக்கேன். 5 விளக்கு. நாளைக்கு வந்து கார்த்திகை தீபம். நம்ம எத்தனை விளக்கு ஏற்றுறதுனாலும் நம்ம ஏற்றலாம். இன்னைக்கு வந்து பூஜை இவ்வளவுதான். சாமி கும்பிட்டாச்சு.